அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Todayserialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை ஆவுடையப்பனை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் சிலையை கடத்தின விஷயத்துக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை போட்டு இன்னும் ஒரு 4-5 நாளைக்கு ஓட்டிகிட்டு இருக்க போகிறாங்க. நம்மளோட சரவண பெருமாள் இன்ஸ்பெக்டரு கூட சேர்ந்து நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனும் ஜனாவும் செஞ்ச விஷயத்த நம்மளோட அகிலா காவேரி மற்றும் வீணா கிட்ட மொத்த பேர்கிட்டையும் இவங்க செஞ்ச திருட்டுத்தனத்தையும் மொல்ல மாதிரித்தனத்தையும் சொல்லி ஒரு நாள் ஒரு 2-3 நாளைக்கு ஓட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட கௌரியோட அம்மாவும் அப்பாவும் எதுக்காக கொன்னாங்கன்னா, இந்த சிலை கடத்தின விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதுனால சரவண பெருமாள் நம்மளோட கௌரியோட அப்பாவையும் அம்மாவையும் கொன்னுட்டாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட சிலை வந்து இன்னும் எங்கே இருக்குது, வெளிநாட்டில் இருக்குதா, எங்கே இருக்குது, ஏதுக்குதுன்னு ஒன்றும் தெரியலைங்க. பல கோடி ரூபாய்க்கு அந்த சிலையோட மதிப்பு இருந்திருக்கு. நம்மளோட துர்கா இந்த விஷயத்தை பற்றி முன்னாடியே நடந்த விஷயம் பற்றி சொல்லிடுறதால இந்த கதையோட இன்ட்ரடக்ஷனை சொல்கிற மாதிரி நல்லா பயங்கரமாக அசோக்கிட்டையும் சத்யா டாக்டர்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் நம்மளோட ஜமீனாவுடைய பொண்ணு அகிலா காவேரிக்கு வீணாவுக்கு 3 பேருக்கு இந்த கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்மளோட டிஎஸ்பி நந்தினி சரவண பெருமாளை காப்பாற்றுறதுக்காக வேக வேகமாக போயிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட சரவண பெருமாளை நம்மளோட துர்கா பாம்பை வச்சு தான் கொல்ல போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.